என்னடா எல்லாரும் செருப்பை காலில் தானே போடுவாங்க, நீ என்ன கையில் வச்சு சுற்றிட்டு இருக்க? ஏன் இப்படி வச்சுருக்க? தண்ணி பட்டுருமா? நல்ல ஆளுடா நீ. காலில் போடு. வேர்த்து விறுவிறுத்து இப்படி வெயிலில் செருப்பு தூக்கிட்டு திரியிறியே ஏன்? பத்திரமெல்லாம் வைக்கிறான். ஏப்பா காலில் போட்டுக்கப்பா, காலில் போடு எடுத்து. குச்சி கண்ணில் குத்திர போது கொடு குச்சியை. ஏ காலில் போடு, காது கேட்குதா இல்லையா? என்னடா அம்மா ஒன்று சொன்னால் அவன் ஒன்று பண்ணுறான். அப்போ நீ வந்து சொல்வார்த்தை கேட்க மாட்டே, அப்படி தானே? சொல் பேச்சு கேட்க மாட்டே. ஆ ஆ அம்மா சொன்னால் கேட்க மாட்டே. ஆமான்னு சொல்லு.
ஆமா.
நான் கோவிச்சுக்கிட்டேன், நான் கோவிச்சுக்கிட்டேன். ஆ அப்படி போடுவேன். கோலத்தை அழிச்சிட்டு இல்லை, காலையில் அம்மா எந்திரிச்சு கஷ்டப்பட்டு போடுறேன் அஞ்சு மணிக்கு. நீ போடுவியா அப்படி? நீ ஏன் இப்போ கோலத்தை அழிக்கிற சொல்லு? அழிஞ்சு போச்சு, திருப்பி நீ போடுற. நான் ஐயோ ரொம்பலாம் அழிக்கிறான், இங்கிட்டு வாடா, கண்ணில் குத்திரும் குச்சி. கவி வெயில் அடிக்குது கொஞ்சமாவது நினைக்கிறானான்னு பாரு. நேற்று எங்கே போனீங்க? நீ காது குத்துக்கா? காது குத்து பார்த்தியா? எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? உனக்கு காது குத்துவோமா? பெரிய குச்சி வச்சு அடிச்சு போட்டுருவியா? யாரா? அம்மாவையா? ஏண்டா? ஆசாரி குத்துவார், அவரைத்தான் அடிக்கணும் சரியா? யாராச்சும் அம்மாவை அடிப்பாங்களா? காது குத்துவாங்கல்ல ஆசாரி, அவரை வேணா அடி. நான் பாட்டுக்கு ஓரமாக நிற்பேன், என்னைய அடிக்கிறேன்னு சொல்கிற? கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா? லாஜிக் இருக்கா?
அம்மாக்கு அம்மா
நான் அம்மா தோடு போட்டிருக்கேன்.
இங்கே பாரு, யார் காது குத்துறாங்களோ அவங்கள தான் அடிக்கணும், சரியா? என்னையவோ அப்பாவையோ பேசக்கூடாது, அடிக்கக்கூடாது. இங்கே வா, மூஞ்சி தொடச்சிக்க, சரியான வேர்வையாக இருக்குது. இரு இரு, டச்சப் பண்ணுவோம், மேக்கப் கலைஞ்சிரும். இருடா டே, இரு, நான் துடைக்கிறேன்டா. டச்சப் மெல்ல மெல்ல பண்ணுறோம்டா டே. மூஞ்சி பிஞ்சிரும் போல. நீ தேய்க்கிற தேய்க்கல. கழுத்தை கொடு, கழுத்து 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 கழுத்தில் இருக்குடா வேர்வை. இதுக்கு பேர் தான் சொல் பேச்சு கேளாமை. வா, கண்ணில் குத்திரும், தூக்கி வீசிட்டு மேலே பார்க்காத, கீழே குனிஞ்சிரு. ஆ தப்பிச்சு ஓடுறீங்களா? கழுத்தை கொடு வேண்டா.
அம்மா டும் டும் டும்.
ம் ம் டம் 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 அப்படின்னா
நானு
ம் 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 கீழே விழுந்துருச்சு.
டும் டும்.
ஓ, கம்புக்கு டொம்பு டொம்புன்னு விழுகுதோ? சரி சரி சரி, விளையாடு. பாய் சொல்லு அம்மாக்கு, பாய் சொல்லு.
பாய்மா.
பாய் அம்மா.